சிவாய நம. ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்று நாம் திருவிளையாடல் புராணத்தில் பார்க்க இருப்பது வரகுணனுக்கு சிவலோகம் காட்டிய படலம். வரகுணனுக்கு சிவலோகம் காட்டிய படலம் இறைவனான சொக்கநாதர் வரகுணனின் பிரம்மகத்தி தோஷத்தை போக்கி அவனது விருப்பப்படி சிவலோக தரிசனத்தை அவனுக்கு அருளியதை பற்றி விளக்கி கூறுகிறது. வரகுணனுக்கு ஏற்பட்ட பிரம்மகத்தி தோஷம், அதை இறைவனார் எவ்வாறு நீக்கினார், வரகுணனின் சிவலோக தரிசையை எவ்வாறு இறைவனார் நிறைவேற்றினார் ஆகியவை பற்றி இப்படலத்தில் கூறப்பட்டுள்ளது. வரகுணனுக்கு சிவலோகம் காட்டிய படலம் திருவிளையாடல் புராணத்தின் கூடல் காண்டத்தில் 40வது படலமாக அமைந்துள்ளது. இனி அப்படலத்தை பற்றி நாம் விரிவாக பார்க்கலாம். முதலில் வரகுண பாண்டிய மன்னனின் சிவபக்தியை நாம் பார்க்கலாம். சுந்தரேச பத சேகரபாண்டியனுக்கு பெருமான் அருளால் பிறந்த வரகுண பாண்டியன் தந்தைக்கு பின் நெறியுடன் அரசு புரிந்து வந்தான். இவன் கிபி 850ஆம் ஆண்டு பாண்டிய நாட்டை ஆண்டு வந்தான். தர்மம் தவறாத அவன் ஆட்சியில் சைவ நெறியும் வேத நெறியும் சிறந்து விளங்கின. அவன் மதுரையில் கோயில் கொண்டிருக்கும் சோமசுந்தர கடவுள் மீது பெரிதும் பக்தி கொண்டு வாழ்வதையே லட்சியமாக கொண்டிருந்தான். எப்பொழுதும் அவன் தன் உள்ளத்தில் சிவ சிந்தனையுடன் சிவநாமம் ஜபம் செய்து வந்தான். சூரியன், சந்திரன், உயிர், ஆன்மா, ஆகாசம், காற்று, நீர், நெருப்பு, பூமி ஆகிய எட்டையும் அஷ்டமூர்த்திகள் என்று சொல்வார்கள். இந்த அஷ்டமூர்த்திகளிலும் மனம், மொழி, மெய்களால் சிவனை கண்டு வழிபடும் இயல்புடையவனாக வரகுணன் விளங்கினான். அவனுடைய சிவபக்தியை விளக்கும் சில நிகழ்ச்சிகளை நாம் பார்க்கலாம். ஒரு நாள் வீரர்கள் ஒரு திருடனுக்கு கைவிலங்கு பூட்டி வரகுணன் முன்பு கொண்டு வந்து நிறுத்தி, இவன் ஒரு திருடன், இவன் செய்த திருட்டு குற்றத்திற்கு தண்டனை கொடுங்கள் என்றார்கள். திருடன் தன் நெற்றியில் திருநீறு அணிந்திருந்தான். அதை பார்த்த வரகுணபாண்டியன் திருடனுக்கு தண்டனை தருவதற்கு பதிலாக, அவன் சிவன் சிறந்த சிவபக்தனாக இருக்கிறான், திருநீறு அணிந்திருக்கிறான், இவன் குற்றம் செய்திருக்கவே மாட்டான், இவனுடைய கைவிலங்குகளை அகற்றுங்கள் என்று சொல்லி தண்டனையிலிருந்து திருடனை விடுவித்தான். மற்றொரு நாள் ஒரு சமயம் வரகுணன் இரவு நேரத்தில் நரிகள் ஊளையிடும் சத்தத்தை கேட்டான். அதை கேட்ட அவன், இந்த நரிகள் சம்போ என்று சிவபெருமானை அழைக்கின்றன, சிவபெருமானை அழைக்கும் இந்த நரிகளுக்கு போர்வை அணியுங்கள் என்று அரசு அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டான். மற்றொரு சமயம் வரகுணன் குவளை மலர்கள் பூத்திருந்த ஒரு குளத்திற்கு சென்றான். அங்கு தவளைகள் ஹரஹர என்று ஒலி எழுப்பி கொண்டிருந்தன. அந்த சப்தம் அவனுக்கு ஹரஹர என்று தவளைகள் சிவநாமம் சொல்வது போல தோன்றியது. எனவே அவன் அரசு அதிகாரிகளை அழைத்து, இந்த தவளைகள் ஹரஹர என்று சிவநாமம் சொல்கின்றன, ஆதலால் இந்த தவளைகள் வசிக்கும் இடத்தில் பொற்காசுகள் தூவுங்கள் என்று கட்டளையிட்டான்.
மற்றொரு சமயம் சிவபக்தர் ஒருவர் சிவலிங்கத்திற்கு நல்லெண்ணெய் அபிஷேகம், தீபம் ஏற்றுதல் போன்ற சிவத்தொண்டிற்காக எள் காய வைத்திருந்தார். அதில் சிறிது எடுத்து ஒருவன் சாப்பிட்டான். எனவே எள் காய வைத்தவர் எள் சாப்பிட்டவனை வரகுண பாண்டியன் முன்பு கொண்டு வந்து நிறுத்தி, நான் சிவ கைங்கரியத்திற்கு காய வைத்திருந்த எள்ளை இவன் எடுத்து சாப்பிட்டு விட்டான் என்று முறையிட்டார். வரகுண பாண்டியன் குற்றவாளியுடன், நீர் இவர் காய வைத்த எள்ளை எடுத்து சாப்பிட்டாயா என்று கேட்டார். அவனும் நான் சாப்பிட்டேன் என்று கூறினான். அந்த எள் சிவ கைங்கரியத்திற்கு காய வைக்கப்பட்டிருந்தது உனக்கு தெரியுமா தெரியாதா என்று கேட்டார். தெரியும் என்று அந்த குற்றவாளி கூறினான். வரகுண பாண்டியன், என்ன, சிவகைங்கரியத்திற்கு காய வைக்கப்பட்ட எள் என்று தெரிந்துமா நீ அதை எடுத்து சாப்பிட்டாய்? உன்னை இப்பொழுதே நான் கொன்று விடுகிறேன் என்று கூறி உடனே மன்னன் தன் உடைவாளை உருவினான். அப்பொழுது அரசனின் செயலை தடுத்து எள் தின்றவன், அரசே பொறுங்கள், நான் சொல்வதை கொஞ்சம் கேளுங்கள். யாருடைய எள்ளையாவது திருடி சாப்பிட்டால் மறுபிறவியில் மாடாக பிறந்து எள்ளுக்கு உரியவருக்கு உழைக்க வேண்டி வரும். நான் மறுபிறவியில் செக்கு மாடாக பிறந்து சிவத்தொண்டு செய்ய விரும்புகிறேன். அதனால்தான் சிவனுக்கு காய வைத்த எள்ளை எடுத்து நான் சாப்பிட்டேன் என்று கூறினான். அதை கேட்ட வரகுண பாண்டியன், இவன் மறுபிறவியில் செக்கு மாடாக பிறந்து சிவனுக்கு தொண்டு செய்ய நினைக்கிறான். நானும் மறுபிறவியில் செக்கு மாடாக பிறந்து சிவனுக்கு தொண்டு செய்ய வேண்டும் என்று நினைத்தான். எனவே மன்னன் எள் திருடியவனின் வாயை திறக்கச் சொல்லி திருடன் வாயில் எச்சிலுடன் ஒட்டியிருந்த எள்ளை தன் விரலால் எடுத்து சாப்பிட்டான். மேலும் ஒரு நாள் திருவிடை மருதூர் வீதியில் வரகுண பாண்டியன் ஒரு மண்டையோட்டை பார்த்தான். அதை பார்த்து அவன் சிவபக்தி காரணமாக தலைவணங்கி, உங்களைப் போல என் மண்டையோடும் இங்கு இருப்பதற்கு அருள் புரியுங்கள், அருள் புரியுங்கள் என்று மீண்டும் மீண்டும் பிரார்த்தனை செய்தான். மேலும் மற்றொரு நாள் சிவன் கோவிலில் ஒரு நாய் அசுத்தம் செய்தது. அதை அந்த மன்னன் அகற்றி அந்த இடத்தை சுத்தப்படுத்தினான். மேலும் ஒரு நாள் வரகுணன் வேப்ப மரங்கள் இருந்த இடத்தை பார்த்தான். மரத்திலிருந்து கீழே விழுந்த வேப்பம்பழங்கள் மண்ணில் பாதி புதைந்திருந்தன. அதை பார்த்த அவன், இந்த வேப்ப மரங்கள் சிவலிங்கத்தின் பானம் போல் தந்திருக்கின்றன, அதனால் இந்த வேப்ப மரங்களுக்கு பொன்னால் விதானம் அமையுங்கள் என்று அரசு அதிகாரிகளிடம் கூறினான். இவ்விதம் வரகுண பாண்டியனின் சிவபக்தி பல்வேறு விதங்களில் வெளிப்பட்டது. இனி நாம் இப்படலத்தை விரிவாக பார்க்கலாம். வரகுண பாண்டியன் சீரும் சிறப்புமாக மதுரையை நீதிநெறி தவழாமல் ஆட்சி செய்து வந்தார். அதே நேரத்தில் சொக்கநாதரிடமும் பேரன்பு கொண்டிருந்தார். ஒரு நாள் அவன் வேட்டையாட காட்டிற்கு சென்றான். இருள் சூழ்ந்த வேளையில் அவன் கனவட்டம் என்ற குதிரையின் மீது அமர்ந்து நாட்டிற்கு திரும்பிக் கொண்டிருந்தான். அப்பொழுது வழியில் தூங்கிக் கொண்டிருந்த அந்தணர் ஒருவர் குதிரையின் காலடியில் சிக்கி இறந்தார். இதனை அறியாத வரகுணன் அரண்மனை திரும்பினான்.
காட்டில் இருந்த சிலர் இறந்த அந்தணரின் உடலை எடுத்துக்கொண்டு வரகுணனின் வாயிலில் இட்டு நடந்தவற்றை வரகுணனுக்கு கூறினர். தனது குதிரையின் காலடியில் சிக்கி அந்தணர் இறந்ததை அறிந்த வரகுணன் அந்தணனை சார்ந்தோரை வரவழைத்து பொன் பொருள் உதவி செய்ததோடு அந்தணனுக்கு முறைப்படி இறுதிச் சடங்குகளையும் நடத்த ஏற்பாடு செய்தான். எனினும் வரகுணனை பிரம்மகத்தி தோஷம் என்னும் பாவம் பற்றி கொண்டது. பிரம்மகத்தி பிடித்த வரகுணன் மிகவும் துன்பத்திற்கு ஆளானான். அதனை போக்குவதற்கு நிறைய முயற்சிகளும் செய்தான். இறுதியில் பெரியோர்களின் கூற்றுப்படி நாள்தோறும் சொக்கநாதரை தரிசித்து 1008 முறை கோவிலை வலம் வந்தான். அப்பொழுது ஒரு நாள் இறைவனார் அசரீரியாக, பாண்டியனே, நீ அஞ்சாதே, காவிரி நாட்டை சார்ந்த சோழன் உன்னிடம் போரிடம் வருவான். அப்பொழுது நீ அவனை புறங்காட்டி ஓட செய்வாய். நீ சோழனை தொடர்ந்து சென்று திருவிடை மருதூரை அடைவாய். அங்கே உன்னுடைய பிரம்மகத்தி தோஷத்தை நாம் போக்குவோம் என்று திருவாய் மலர்ந்தருளினார். இதனை கேட்ட வரகுணன் மகிழ்ந்து சோழனின் வருகைக்காக காத்திருந்தான். இறைவனின் கூற்றுப்படி சோழன் பாண்டியனின் மீது படையெடுத்து வந்தான். வரகுணனும் சோழனை எதிர்த்து போரிட்டு அவனை விரட்டி சென்றான். திருவிடை மருதூர் வந்ததும் மகாலிங்கத்தை வழிபடுவதற்காக வரகுணன் கோவிலின் கிழக்கு வாயில் வழியாக திருக்கோவிலுக்குள் சென்றான். வரகுணனை பிடித்திருந்த பிரம்மகத்தி தோஷம் கோவிலின் வெளியேயே தங்கியது. உள்ளே சென்ற வரகுணன் மகாலிங்கத்தை பலவாறு துதித்து வழிபாடு நடத்தினான். அப்பொழுது இறைவன், பாண்டியனே, நீ மேற்கு வாயிலின் வழியாக வெளியேறு, கிழக்கு வாயிலில் பிரம்மகத்தி உன்னை பிடிப்பதற்காக காத்திருக்கிறது என்று திருவாய் மலர்ந்தருளினார். வரகுணனும் இறைவனின் ஆணைப்படி மேற்கு வாயிலின் வழியாக வெளியேறினான். மதுரைக்கு திரும்பிய வரகுணன் சொக்கநாதரை நாள்தோறும் வழிபட்டு வந்தான். ஒரு நாள் வேதங்கள், ஆகமங்கள் உள்ளிட்ட நூல்களில் கூறியபடி உலகம் அனைத்திலும் மேம்பட்ட சிவலோகத்தை காணும் ஆசை வரகுணனுக்கு ஏற்பட்டது. தன்னுடைய விருப்பத்தை சோமசுந்தரிடம் தெரிவித்து மனமுருக வழிபாடு மேற்கொண்டார். வரகுணனின் விருப்பத்தை நிறைவேற்ற சொக்கநாதன் திருவுள்ளம் கொண்டார். சிவலோகத்தை மதுரைக்கு எழுந்தருளச் செய்தார். திரு நந்திதேவரை அழைத்து வரகுணனுக்கு சிவலோகத்தை காட்ட ஆணையிட்டார். நந்தியம் பெருமான் இறைவனின் கட்டளையை ஏற்று வரகுணனிடம் சென்று என்னுடன் வா என்று அழைத்தார். வரகுணன் திரு நந்திதேவரை வணங்கி அவரை பின்தொடர்ந்து சென்றார். வரகுணனே, திருமாலும் பிரம்மனும் ஆராய்ந்து அறிய முடியாத ஞானசூரியனாகிய சிவபெருமான் ஆட்சி செய்யும் சிவலோகம் இதுதான், இதை பார் என்று நந்திகேஸ்வரர் கூறினார். பிறகு திருநந்திதேவர் சிவலோகத்தில் உள்ள நதிகள், ஓடைகள், அமுத கிணறுகள், பொற்றாமரை குளங்கள், பூஞ்சோலைகள், அமுதம் போன்ற நீரை உடைய அகழி, பொன்னாலான மதில் சுவர், பொற்கோபுரங்கள், தெய்வீக தன்மையுடைய அலங்கரிக்கப்பட்ட திருவீதிகள், திருமாளிகைகள் போன்ற காண்பதற்கு அரிய தெய்வீக காட்சிகளை வரகுணனுக்கு காட்டினார். பின்னர் கைலாயத்தில் இருக்கும் பிரம்மாவின் இருப்பிடம், திருமாலின் இருப்பிடம், சிவபெருமான் போன்று திருவுருவத்தை பெற்ற ருத்ரர்களின் இருப்பிடம், 8 திசைகளையும் காவல் செய்யும் திக்பாலர்களின் இருப்பிடம் மற்றும் இதுபோன்று சிவனடியார்கள் கைலாயத்தில் உள்ள இடங்களுக்கு வரகுணனை நந்திகேஸ்வரர் அழைத்துச் சென்று விளக்கி கூறினார். ஒவ்வொரு இடத்திலும் இருந்த சிவனடியார்களை வரகுணன் மீண்டும் மீண்டும் பலமுறை தொழுது வணங்கினான். இறுதியில் நந்திதேவர் வரகுணனை சிவனும் பார்வதியும் எழுந்தருளியிருக்கும் இடத்திற்கு அழைத்துச் சென்றார். அங்கு வேதங்களும் ஆகமங்களும் உருவம் கொண்டு சிவபெருமானை துதித்து கொண்டிருந்தன. தும்புருவும் நாரதரும் யாழ் வாசித்துக் கொண்டிருந்தார்கள். பிரம்மன், திருமால், விநாயகர், முருகன், வீரபத்திரர், சிவகணங்கள், முனிவர்கள், இந்திரன் முதலான தேவர்கள், கந்தர்வர்கள் போன்ற புண்ணிய உலகங்களை சேர்ந்தவர்கள் இருந்தார்கள். அங்கு அடியார்கள் எழுப்பிய சங்கரா சிவசிவா என்ற சிவநாமம் ஒலித்து கொண்டே இருந்தது. சிவலோகத்தில் சிவபெருமானை கண்ட வரகுணன் பக்தியால் மனம் நெகிழ்ந்து பலவாறு சிவபெருமானை துதித்தான். சிவனும் பார்வதியும் வரகுணனை ஆசீர்வதித்தார்கள். இவ்விதம் மதுரையிலேயே சிவபெருமான் தன் பெருங்கருணையால் வரகுணனுக்கு சிவலோகம் காட்டி அருளினார். வரகுணன் நாள்தோறும் ஸ்ரத்தா பக்தியோடு சோமசுந்தர கடவுளை வழிபட்டு நல்லாட்சி நடத்தினான். தன் உலக வாழ்க்கை முடிந்த பிறகு வரகுணன் சிவன் அருளால் சிவலோகம் சேர்ந்தான். வரகுண பாண்டியன் வரலாறு திருவிளையாடல் புராணம், பட்டினத்தாரின் திருவிடை மருதூர் மும்மணி கோவை ஆகியவற்றில் இடம்பெற்றுள்ளது. இந்த காட்சி வரகுண பாண்டியனின் கண்களுக்கு மட்டும் தெரியும்படி காட்டி அருளினார் இறைவன். இறைவியுடன் இருந்த காட்சியை கண்ட வரகுண பாண்டியன் பேரின்ப கடலில் மூழ்கினான். ஹரி அயனால் அடிமுடி காணப்பெறாத சிவஜோதியே கண்டேன், பேறு பெற்றேன், பேறு பெற்றேன் என்று சொல்லி மகிழ்ந்தான். பாண்டியன் வணங்கி துதிப்பாடுகையில் கைலாயம் மறைந்துவிட்டது. மன்னன் ஆச்சரியமுற்று அருகில் இருப்பவர்களிடம் தான் கண்ட காட்சிகளை கூற, அரசே, நீரே பாக்கியவான் என்று அனைவரும் புகழ்ந்தனர். அன்று முதல் மதுரையம்பதி பூலோக சிவலோகம் என்றே சிறப்பிக்கப்படுகிறது. சிவபெருமான் இந்த திருவிளையாடலை செய்து இதன் மூலம் உலகிற்கு அளித்த நன்மை என்னவென்றால், இறைவனார் தன் அடியவர்களுக்காக செயற்கரும் செயல்களை செய்து காட்டுவார் என்பதையும், பிரம்மகத்தி பாவம் பிடித்தவர்கள் கூட தங்கள் பாவத்தை போக்கி கொள்வதற்கான வழிமுறையையும் இந்த திருவிளையாடல் மூலம் அனைவருக்கும் உணர்த்தினார். வரகுண பாண்டியனுக்கு சிவலோகம் காட்டருளிய இந்த 40ஆம் திருவிளையாடலை தினமும் பக்தியுடன் படிப்பவரும் கேட்பவரும் பழி பாவங்களிலிருந்து விடுபடுவர், மோட்சம் அடைவார்கள், இம்மையில் எல்லா நலன்களும் பெறுவார்கள், புண்ணிய ஸ்தல யாத்திரை செய்த புண்ணியமும் கிடைக்கும். இந்த கதையில் ஒரு ஐயம் கேட்பவருக்கு உண்டாயிற்று. அகத்தியர் இந்த கதை தன் மாணவருக்கு எடுத்து உரைத்தார். மதுரை திருத்தலத்தில் தீவினைகள் தீராவோ? திருவிடை மருதூருக்கு அவரை அனுப்பி வைத்து அவன் பாவ சுமையை கழிப்பித்தது ஏன் என்று கேட்டனர்.
சிவன் உறையும் தலங்கள் அனைத்தும் சீர்மை மிக்கன என்று அறிவுறுத்துவதற்கும், பாவ சுமை இங்கேயே குறையும் என்றால் மதுரை நகரத்து மகாஜனங்கள் நிறைய பாவம் செய்ய தொடங்குவார்கள். அதனால் எதையும் செய்யலாம் என்றும் துணிவார்கள். அவர்களுக்கு அந்த எண்ணம் உண்டாகக்கூடாது என்பதற்கும் இறைவன் அவனை திருவிடை மருதூருக்கு திசை திருப்பியது என்று அகத்தியர் விளக்கி கூறினார். இதை பாடல் மூலம் பரஞ்சோதி முனிவர் எவ்வாறு கூறுகிறார் என்று பார்க்கலாம். பூதநாயகன் சுந்தரன் புண்ணியமூர்த்தி ஆதலால் அன்ன தலத்து உரை அடியவர் அஞ்சி பாதகம் செய்யாது ஒழுகு ஊறும்படி நினைந்து இணையதீது ஊறும் பழிதனை இடை மருதினில் தீர்த்தான் என்ற அகத்தியமுனி இறை இறை கொடுத்து இயம்ப நன்று என சிரம்பணிந்து மெய்ஞான ஆனந்தம் துண்டி நற்றவர் சுந்தர ஜோதி சேவடிக்குள் ஒன்று அற்புத ஆனந்த உததியுள் குளித்தார் என்று இந்த இரு பாடல்களில் அதன் விளக்கத்தை கூறுகிறார். இனி அடுத்த படலம் விறகு விற்ற படலம். திருச்சிற்றம்பலம்.